மீன் கிடச்சிருக்கா?
ஆ
ஆனா போடாவ மேலையா கீழையா? பாதியில வந்தாச்சு, மனுஷனை இது போட்டுருவாங்க. கீழையா?
ம் சத்தம்.
டைமண்டு கொஞ்சம் டைமண்டு
ஏசப்பா, இந்த பிள்ளை ஏசுதாப்பா.
ஏம்மா ஏப்பா
இயேசுவே, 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 எனக்கா
எடுக்கச்ச படமா எடுக்க படமா எங்க இரு கச்சா கச்சா எங்க இரு?
சத்தம்டா.
இவ்வளோ பெரிய ஆளெல்லாம் காமிச்சா செத்துரும். இது காப்பிரைட் பண்ண மாட்டாங்களா? இது மட்டும் அங்க இருக்க அங்கே எவ்வளோ அழகா இருக்குன்னு.
எங்க?
ஆனால் அந்த இது சறுக்கு எடுத்துற புல்லு மேலே வளர்ந்து வளர்ந்து அழகா.
ம் ஒரு கொக்கு கிடக்கு.
ஹலோ அதான் கேட்க.
ஹலோ, மீன் பிடிச்சா வீட்டில்? அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காவ. ரெண்டு பேரும் மீன் பிடிச்சிட்டு இருக்காவ. லைக் கிட்டுதோ தாமஸ் ப்ரோ, ஹாய் ப்ரோ.
சும்மா இல்லை.
சும்மா இல்லை
இல்லை இல்லை.
எப்ப என்ன பாருங்க, என்ன குப்பி எடுத்து வச்சிருக்காங்க.
ஹோய் ஓய்
அண்ணா, மீன் பிடிச்சல, சும்மா அந்த கேட்டுலா. பீச்சு பக்கம் சும்மா அந்த மீன் பிடிச்சிட்டு இருக்காவ.
மீன் பிடிங்க.
மீன் பிடிச்ச இடத்துல போ.
அநியாயம் அநியாயம் அநியாயம்.
லைக் போட்டேன், thank you Anna, thank you. பத்திலா அங்கே பாறை மேலே ரெண்டு பேரும் மீன் பிடிச்சிட்டு இருக்காவ தூண்டில் போட்டு.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்.
அங்க போமா.
ஆ அப்படியே.
பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி.
ஹாய் தம்பி, மாலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது என்ன என்ன எவ்வளோ ஹைட், எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கணும். அதுக்கு
சும்மா இல்லை, மாறு அடி வாங்கிறடா.
அடி வாங்க நாங்கள் வந்திருக்கோம், என்ஜாய் பண்ண வந்திருக்கோம்.
ஆட்டாதா.
சும்மா இரு.
House it bro, hi bro, வாங்க வாங்க, வணக்கம். பத்திலா நம்ம ஊர் பீச்சுக்கு தான் வந்தோம். My thank you thank you. வாங்க வாங்க வாங்க.
அலையே இல்லை, அழகா அண்ணன் சிப்பி பிடிச்சிருக்கலாம். கொண்டுறாம வச்சேன்.
ம் வச்ச கையில ஃபோன்
ரெண்டு மூணு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் அண்ணா. கடலுக்கும் வீட்டுக்கும் மூணு கிலோமீட்டர் தூரம்.
கண்ணியரு கண்ணி பாத்து நீ அதுக்கு எனக்கு நான் சர்க்கஸ் கணக்கு ஆக்கிரட்டா எவ்வளோத்தையும் என்ன என்ன என்ன
கன்னியாகுமரியில் நாங்கள் வந்து நாகர்கோவில் மார்த்தாண்டம் தெரியுமா?
சரிக்கு கிடக்கணும்.
லீவு வாங்க. ஓகே ப்ரோ, ஓகே வாங்க வாங்க. ஹாய் ஹாய் வாங்க. பிரசாந்த் ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. இது நம்ம ஊர் மணவாளக்குறிச்சி. மணவாளக்குறிச்சி சின்னவளை. இது நான் சின்னவளை, சின்னவளை மணவாளக்குறிச்சி, நாகர்கோயிலில் மணவாளக்குறிச்சி சின்னவளை.
தெலுங்கு சுத்தாரம், தெலுங்கு சுத்தாரம் அன்றாலும்
எப்படி எப்படி நான் அங்கே போயிட்டுட்டா ஆட்டான் அப்படி.
வாங்கலாம்.
ஆ என்ன தெரியும்?
எங்க நான் வரல. எனக்கு காலில் வந்து மரம் கட்டலாம் இருக்கு என் காலில். பாத் பாத் ஹாய் ஹாய்.
போ போ போ.
என் பேரு தான் சாந்தி, உன் பேரு தான் Boondi.
Hi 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 bro. Mini hi.
Hi bro, hi hi.
Hi hi hi. மலைக்கு மேலே ஏறுறாங்க. Thank you all friends. Happy new year, happy new year. சேட்டன் சேட்டன்
போமா, அங்கே போமா, போமா. நீ வரியா? வா வா வா. யாருல வா, மாறல மாறல, ஏய் மாறு. ஹாய் மக்களே, இருங்க. கோகுல் ப்ரோ ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ.
கீழயா? இவ்வளவு கஷ்டப்பட்டு யாருன்னு இவ்வளவு வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஓகே, ஸ்கூலுக்கு போகிறேன் என்ன?
பேத்தனல்லை பேத்தனல்லை.
வாங்க வாங்க
என்னது நொண்டக்காய் மாதிரி பாய்ச்சிக்கிற நொண்டக்காயா?
மேம், வாங்க வாங்க கேஎல் வாங்க ப்ரோ.
நொண்டக்காயா?
வேற வேற வா வா.
நெசமா?
ஆ அப்பா பொண்ணு ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திங்காத வா.
அதேடா வா நீ வாட்டி
நான் வரேன், நான் கூட்டிட்டு வரேன். இங்க வாங்க.
வா
மெதுவா வா. நான் வந்து தள்ளி விட்டே தான் இருக்கான்.
வேண்டாம் வேண்டாம், நீ அங்க போ, அங்க போ. சும்மா இரு,
வால. இப்போ பார்த்தீங்களா மண்ணு எவ்வளோ கிடக்குன்னு. இங்கே நாங்கள் விளையாடுவோம் முன்னாடி. வாழ வரலையா? ஓடியா ஓடியா. ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். செருப்பை உருவிட்டு வாருங்க, அப்போ தான் வராங்க. இல்லை சத்தம்.
கபடி டைம் போட்டா
சும்மா இரு. ஏன்
கன்னியாகுமரி கன்னியாகுமரி பார்த்தீங்களா?
எப்படி மாட்டிக்க?
ஐயோ ஹாப்பி நியூ இயர் ப்ரோ. வாங்க ப்ரோ, கௌதம் ப்ரோ வாங்க. அதில் இந்த மலைக்கு வந்துட்டோம். அந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா? கன்னியாகுமரி கன்னியாகுமரியானு கண்டோ. பார்த்தீங்களா அந்த மண் இன்னும் அழகா கிடக்குது. பட்டுமா ஹாய், வாங்கம்மா, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். பார்த்தீங்களா நம்ம ஊரு தான் கன்னியாகுமரி. வா வா ஏ வாடியா. நான் பார்த்தீங்களா எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? சறுக்கி விளையாடலாம் அங்கெல்லாம்.
அப்படியா? இந்த பட்டுமா நீங்கள் வந்து இந்த அப்பா பொண்ணுக்கு ஒன்று சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா. அவங்களும் ஸ்பேனர் தரேன். கௌதம் ப்ரோ இருக்கீங்களா? இருங்க, ஒரு மினிட் இருங்க, ஒரு மினிட் இருங்க. என்ன இப்போ தாரேன், மூணு சப்ஸ்கிரைபர் தாரேன். என்ன இருங்க பட்டுமா, இந்த அப்பா பொண்ணை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, உங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன வேற யாரா இருக்கீங்களா? இருபத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க. வாங்க வாங்க, வா வா வா, ஓடியா. யா வா யா. ஓ அப்படியா? இங்கே எனக்கெல்லாம் ஒன் கே கூட போகலம்மா, பயங்கர கஷ்டமாக தான் இருக்குது. என்ன சி சும்மா வரையும் ஜாலியாக இருக்கு பார்த்தீங்களா? என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே பட்டுமா, ஓகே ஓகே. அந்த ஐடியா அந்த சுரே நம்ம தீபா சூரியன் அக்காவுக்கும் லிங்க் பண்ணுங்க. என்ன அவங்களுக்கு மூணு சப்ஸ்கிரைபர் வேணுமா? அப்பா பொண்ணு வாங்கம்மா வாங்க, பட்டுமா வாங்க வாங்க. பத்தியலா நம்ம ஊர் பத்தியலா? அப்பா பொண்ணு வாங்கம்மா வாங்க, பட்டுமா வாங்க வாங்க. பத்தியலா நம்ம ஊர் பத்தியலா? சும்மா இல்லை, வேண்டாத்த வேலை செஞ்சுவாங்க. சும்மா இரு. மண்ணு மண்ணு
ஆ கண்ணு
அப்படி இப்படி இப்படின்னு கீழே இறங்கிட்டு.
வேற யாரும் படம் பாக்காதீங்க. சரி போதும், வந்துருங்க. அவங்களும் எடுக்கவே இல்லை மாட்டேன். நோ, வேற பெரிய கஷ்டம். ஆட்டோ அவங்கள கைப்பிடிக்க நான் வாவ், நான் வாவ், எப்படி நாங்க தள்ளி நின்று படம் பக்கம் தானே படம். ஆ நான்
அவனை காட்ட.
இரு பாடு வயல வயல மேய்க்கிறதுக்குள்ள நம்மளுக்கு பெரிய படம்.
செல்வராஜ் அண்ணா வாங்க வாங்க. அவன் மணல் தான், மணல் தான் பார்த்தீங்களா? கடல் மண்.
மாமல மனசே மனசண்ட இல்லாத பெருமையும்.
உப்பு மணல், ஆமாம் உப்பு மணல் தான். வாங்க செல்வதீவாக்கா, அந்த அப்பா பொண்ணை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஏன்னா உங்களும் சப்போர்ட் தருவாங்க.
உப்பா உப்பா இது.
தின்னு பாரு,
ஆ ஆ
வாயில் போட மண்ணை
டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்கெட்டோட டேஸ்டா இருக்கும்.
ஏன்னா அங்கே போ, இங்கே வரக்கூடாதோ, விளையாடாத வாடுறா ஏசோ அவ்வளோ இப்படி கட்டியாளா?
பிஸ்கட்.
பாக்கி பைசா வாங்கிட்டு வாடியா. வாயெல்லாம் மண்ணாகி போச்சு இந்த பொடி மண்ணில் கிடந்து விளையாடி. பாண்டியன் வாங்க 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 ஐயா. Happy new year, happy new year. வாங்க வாங்க வாருங்க வாருங்க, ஓடியா ஓடியா ஓடியா. Happy new year, happy new year எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். கண்டியாளா? சூரியன் தாழ போகுது, ஓடியாங்க. கரூர் அண்ணா வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம் அண்ணா. வாருங்க வாருங்க அண்ணா. பிரியாணி தாரம்மா, தாரம் தாரம் பிரியாணி தாரம் என்ன? Vicky bro hi bro, hi bro, thank you. நான் ஆ பதினாலு லைக் போட்டிங்களா? Thank you thank you bro. Okay okay. பட்டுமா நீங்கள் சேனல் வச்சிருக்கீங்களா? விக்கி ப்ரோ வாங்க வாங்க வாங்க. அட்வான்ஸு நீ வேறு ஏன் என்ன ப்ரோ அட்வான்ஸ் நீ பிடிச்சா வாங்க வாங்க. நான் மீன் பிடிச்சி போகிறோம் கேட்டீங்களா? நம்மளும் போய் பார்ப்போமா? மீன் போகிறவ நண்டு. என்னோட மொ முதல் ச இதில் கமெண்ட் பண்ணுங்க என்ன, நானும் சப்போர்ட் பண்ணி. இன்னைக்கு நான் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன் இல்லை, அந்த இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே. ஓடியா ஓடி கொண்டு வா, வயிறு பசிக்கு ஓடியா. கையெல்லாம் மண்ணா இருக்கட்டு. அந்த பையன் எங்க? இளையவன் தம்பி எங்க? சர்ச்சுக்கு போகணுமா? சர்ச்சுக்கு போகணும், நைட்டு தான் போகணும், ஒம்பது மணிக்கு தான் போகணும். அங்கே நண்டு பிடிச்சவ பார்த்தீங்களா? நண்டு கடலுக்குள்ள நண்டு பிடிச்சிருக்கு. ஆமாம் இருக்கு, அவையோட சேனல் இருக்கு. என்ன சின்ன சேனல் தான், எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. தாமஸ் வாருங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. வேண்டாம், அவனுக்கு குடிக்கலையா? ஏன் கையில எல்லாம் மண்ணா இல்லை இருக்கு?
டேய், நூறு ரூபா தான் கொண்டு வரா, பத்து ரூபா எங்க?
நூறு தந்துட்டாரு.
தட்டிக்காத நூத்தி பத்து உண்டு.
சத்தியம் அப்படிதான் தந்துட்டாரு.
நூத்தி பத்து ரூபாலால
பைசா தான் கொன்றுவேன்.
தம்பி ம் மறந்துடவும் மறந்துடவும் மறந்துடவும்.
இதே மறந்துடுவோம் மறந்துடுவோம் மறந்துடுவோம்.
அதை மறந்துடுவாங்களே, இதை மறக்க முடியாது. என்னால் மறக்க வச்சுருவேன்.
மாறு இங்கோ.
சாக்லேட் வாங்காரு, பட்டர் ஸ்காட்ச் வாங்கணும். எனக்கு பட்டர் ஸ்காட்ச் வாங்கணும் போல இருந்துக்கும்
பட்டர் ஸ்காட்ச் என்னன்னு தெரியாது அதுக்கு எப்படி இருக்கும் அது?
தெரியும். நல்லா இருக்கு.
அது பட்டர் ஸ்காட்ச், அதுக்கு நேம் தான் ஆகுது பட்டர் ஸ்காட்ச். நல்லா அது சூப்பி தின்னவும். அதான் போன் நீ ம் இவருக்கு இதை தந்துக்கலாமா?
ஏன்
நானும் அது பிறகு கொடுப்பேன். சரி இங்க இங்க நான் வரேன்.
ம் ம் போந்தடா.
சாரி ம் உங்களுக்காவ இல்லை.
ம் போகலை போகலை, அதான் இருக்கும். போகலம்மா போகலை. தோமஸ் வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. என்ன ப்ரோ கரோ கரோன்னு போட்டா என்னமோ எங்க தெரியும். தமிழில் போடுங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்ன இருக்கா எல்லாம்? ஒருத்தன் என்ன இருக்கான்? கண்ணாடி கண்ணாடியை மூக்கில் இல்லை மண்ணு.
லேட்டாக பண்ணு.
ம்
வச்சுக்கா, இங்கே பாரு, வச்சுக்கா.
மண்ணில் கையில இல்லை மண்ணனா மண்ணா அதுனா
நீங்க கீழே இருந்தது.
இதை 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 வச்சது இல்லை மண்ணில் அது இதை கண் தெரியல உனக்கு.
அண்ணே மண்ணு சார்ந்த எனக்கு எல்லாம் தெரியும். அவங்கதான்
வாயில
மண்ணு
இல்லையா?
மண்ணு நீங்க ஒண்ணு தூக்கிங்க. என்ன என்னன்னு நீங்க ஒண்ணு நீ
ஹாய் மக்களே, வாங்க வாங்க. சரி பட்டுமா, அப்போ ஓகேம்மா, ஓகே கமெண்ட் பண்ணிடலாம். போவோம். என்ன போய் நீ இனி யாரும் வர மாட்டா. ம் ம் நண்டு
மீன் பிடிக்க வராரு.
நண்டு நண்டு அதில் நண்டு இருக்கும், வந்து தின்னுட்டு இருக்கோம். லோகநாதன் ஹாய் ப்ரோ, வாங்க. கன்னியாகுமரி ப்ரோ, கன்னியாகுமரி பார்த்தீங்களா? புதுசாக வரலன்னு நம்ம சேனல் ஒன்று சப்போர்ட் பண்ணிவிடுங்கண்ணா.
ஆ
ரெண்டு மூணு நண்டு கிடச்சிருக்கு.
அங்க
திருவள்ளுவர் சிலை காலையில் காட்டினானே. இப்போ நான் அங்கே மணவாள, இது கன்னியாகுமரின்னு சொல்லியாச்சுன்னா இந்த பக்கம் வாங்க, நம்ம மணவாளக்குறிச்சியிலே இருக்கேன். ஆமாம், செமையாக இருக்குது. நல்ல ப்ரோ. காலையில் திருவள்ளுவர் சிலையை காட்டினானே. அருண் ப்ரோ ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும், ஹாப்பி நியூ இயர். வாங்க வாங்க. ஓ சும்மா வரதே வந்தோம், கடல்லே வந்தோம் இவர்டா கூட. இது வந்து கரெக்டாக வந்து நம்ம மணவாளக்குறிச்சி சின்னவளை பார்த்தீங்களா? ஏடன் ப்ரோ வாங்க.
போம் போம், விட்டு போமா, விட்டு போமா.
போலாம் போலாம்.
சரி ப்ரோ, அப்போ நம்ம போகலாம். என்ன என்ன எல்லாரும் போயிடலாம், போதும். நான் லைவ் விட்ட மாதிரி. வணக்கம் பிஜிலி, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
போலாம் போலாம் போலாம்.
போமா
போ போ.
அப்போ பாய். பிஜிலி டிவி வாங்க பா.
எல்லாரும் போலாம்.
பாய் பாய்.